World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக சிறப்பு பேச்சாளராக அடுத்து வர இருக்கிறார் ஸ்ரீ பாத விநாயகர் ஜோதிட நிலையம் மற்றும் மேஜிக் பாயிண்ட் கிளினிக் ஜோதிட பீஷ்மர் உயர் திரு லக்ஷ்மணன் அவர்கள். அவங்க பேசுகிற தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களும் மருத்துவ சிகிச்சைகளும் அப்படிங்கிற தலைப்பில் பேச இருக்கிறாங்க. அவரை பற்றின ஒரு சின்ன உரை பேசிக்கலாம். லட்சுமணன் சார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாலே சைலண்டாக அமைதியாக இருப்பார். அவருண்டு அவர் வேலையுண்டு. ஆனால் அவ்வளோ அழகாக தெளிவாக நீட்டாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். நமது ஸ்ரீ கந்தகுரு அறக்கட்டளையின் ஒரு தாய்மை உள்ளம் படைத்தவர்னு சொல்லலாம். எங்கே போனாலும் எங்களுக்கு உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்தை ஏற்பாடு பண்ணுறதே அவர் தான். அதுக்கு நன்றியை தெரிவிச்சுட்டு ஜோதிட ரீதியாக அப்படிங்கும்போது ஜோதிட பீஷ்மர் அப்படிங்கிற ஒரு பட்டம் அவருக்கு. அது மட்டும் இல்லாமல் மருத்துவர் அப்படிங்கும்போது அவர் அழகாக சிகிச்சை பண்ணி நிறையா அவங்களுக்கு தீர்வு கொடுத்துட்ருக்கிறார் அப்படிங்கிறது தான். அது எந்த மாதிரியான சிகிச்சைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சித்தா, அதன் மட்டும் இல்லாமல் பாத சிகிச்சை முறை மற்றும் வர்மா, அக்கு ப்ரெஷர், கூசா தெரப்பி மற்றும் நீரோ சிகிச்சை, இந்த மாதிரி எல்லா சிகிச்சைகளும் படித்து மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணி ஒன்றுக்கு ரெண்டு ஆஃபீஸ் போட்டிருக்காங்க. அப்போ இதில் மருத்துவ ரீதியாக மிக அற்புதமாக வளர்ந்த நமது ஜோதிட பீஷ்மர் லக்ஷ்மண் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன் பேசுறதுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கும் ஸ்டார் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கும் இனிய வணக்கங்கள். இப்போது நம்மளுடைய நண்பர்களுக்கும் வணக்கம். ஏன்னா நம்ம இப்போது ஏழாவது மாதாந்திர கருத்துவ மரு ஏ ஏழாவது மாதாந்திர கருத்தங்கத்தில் பேசுகிறேன். என்னோடய பேர் பார்த்திங்கன்னா லட்சுமணன், ஜோதிட பீஷ்மர் அப்படின்னு சொல்லி என்னுடைய பேர் லட்சுமணன் வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஜோதிடம் சம்மந்தமாக மட்டும் இல்லாமல் மருத்துவம் ரீதியாக நான் வந்து எல்லா விஷயங்களையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது ஜோதிடத்தை விட மருத்துவத்தில் வந்து நிறைய விஷயங்கள் நான் பண்ணக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா மருத்துவம், அதாவது ஜோதிடத்தை பார்க்குறத விட மருத்துவம் சிகிச்சை முறைகளை நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ பார்த்தீங்கன்னா மருத்துவம் அப்படின்னு எடுத்தாலே பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து ஜோதிடம் இல்லாமல் இல்லை. ஏன்னா ஜோதிடம் இல்லாமல் மருத்துவம் கிடையாது, ரெண்டுமே இன்க்ளூட் ஆகி தான் வரும். ஏன்னா ஜோதிடம் ப்ளஸ் மருத்துவம் ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று கலந்தது தான். ஏன்னா கிரகங்கள் பார்த்திங்கன்னா நம்ம உடல் ரீதியான விஷயங்களில் ஒன்பது கிரகங்கள் இருக்கு இல்லையா? அப்போ அந்த ஒன்பது கிரகங்களும் பார்த்திங்கன்னா நம்ம உடல் அமைப்பை ஒத்து தான் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி நட்சத்திரங்களும் சரி, கிரகங்களும் சரி, பாவங்களும் சரி, பன்னெண்டு பாவங்கள் எடுத்தாலே பார்த்தீங்கன்னா தலை முதல் பாதம் வரை அப்படிங்கிற மாதிரி தான் பன்னெண்டு பாவங்களும். அப்போ பா பா அதாவது பாவம் கிரகம் எல்லாம் சேர்ந்தது தான் பார்த்திங்கன்னா ஒரு கூட்டமைப்பு. அப்போ உறுப்புகள் எல்லாமே அதுலேயே அடங்கியிருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் சிகிச்சை முறைகளும். அப்போ ஒரு கிரகம் எது சார்ந்த கட்டத்தில் அமையும் போது நாலாம் இடம்னா நமக்கு தெரியும் நுரையீரல் சம்பந்தமான விஷயங்கள். அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு கிரகம் அமையுது அப்படின்னு, இப்போ ராகு சம்பந்தமான விஷயத்தில் நாலாம் இடத்துல இருக்குது அப்படின்னாலே அவங்களுக்கு ஆஸ்துமா, வீசிங் இந்த மாதிரி, அதாவது அந்த மூச்சு வாங்குறது, அதாவது நடக்கும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் நடக்க முடியாது, நடந்தாலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மூச்சு வாங்கும், இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது தான் வந்து ராகுடைய தன்மை. அது கெட்டு இருந்தால், அதாவது பாவகிரகங்கள் பார்க்கும்போது அது தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். இதே குறைவாக இருக்குது, அதாவது நல்ல இடத்துல இருந்தால் நல்ல கிரகங்கள் சுப கிரகங்கள் பார்க்குதுன்னா நிவர்த்தி இருக்கும், அவ்வளோதான். அப்பப்போ வரும் போகும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதே பாவகிரகங்களுடைய பார்வை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய தொந்தரவுகள் அனுபவிப்பாங்க. அதுக்காக மாத்திரை மருந்துகள் நிறைய எடுத்துக்குப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து மாத்திரை மருந்துகளை விட தெரப்பிகள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வர்ம சிகிச்சைகள் நல்லா இருக்கும். ஏன்னா மாத்திரை மருந்துகள் எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா ஒரு உறுப்பை விட மற்ற உறுப்புகள் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். ஏன்னா நுரையீரலுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாத்திரை மருந்துகள் எடுக்கிறோம். ஆனால் ஆங்கில மருத்துவங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் நல்ல விஷயங்கள் இருக்குது. நான் வந்து அதை மோசம்னு சொல்ல வரல, ஆனால் நல்ல விஷயங்கள் இருக்குது. ஆனால் அது எதுக்காக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம அன்றாட வாழ்வியல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம மாத்திரை மருந்துகளுக்கே அடிமையாயிட்டோம்னா நம்ம உடலுங்கிறது பாதிக்கப்பட்டுரும். ஏன்னா சித்தர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா, சாப்பிட்ற விஷயத்தை நம்ம கரெக்டாக சாப்பிட்டாலே நமக்கு எந்த விதமான நோய்களும் வராது அப்படிங்கிறது. ஏன்னா காலையில் சாப்பிட்றது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ராஜா மாதிரி சாப்பிடணும். ராஜானா அவருக்கு என்ன மாதிரி உணவுகள் படைப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். ராஜ விருந்துன்னு சொல்லுவோம் இல்லையா, எல்லா விதமான விஷயங்களும் இருக்கும், அந்த மாதிரி சாப்பிட வேண்டியதாக இருக்கும். அருச்சுவைகளோட சாப்பிட்றதா ராஜ விருந்து அப்படிங்கிறது. அதே மதிய நேரத்தில் சாப்பிடும் பார்த்தீங்கன்னா ஒரு செல்வந்தர் மாதிரி சாப்பிடணும். அளவான விஷயங்கள் எடுத்து எது தேவையோ அதை மட்டும் சாப்பிட்டுட்டு நிறுத்திக்கிறது தான். இதே பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் அப்படிங்கிறது ஏழ்மையான விஷயத்தில், ஏழ்மையான வீட்டில் என்ன சொல்லுவாங்க, இருக்கிறத வச்சுட்டு சாப்பிடுவாங்க இல்லையா, கஞ்சியோ கூழோ ஏதோ ஒன்று குடிச்சிட்டு தூங்குவாங்க. அந்த மாதிரி அரை வயிற்றோட சாப்பிடும்போது எந்த ஒரு நோயுமே வராது. அதனால தான் சித்தர்களுடைய விஷயமே இதுதான். இதை தான் பாட்டாவே அவங்க படித்தாங்க. மூணு வித மூணு வேளையும் எப்படி சாப்பிடும் அப்படிங்கிறது. காலம்பரை அப்படிங்கிறது ஃபுல்லாக சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. மதியம்ங்கிறது அரை வயிறு, மா மாலை நேரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காவயிறு, இப்படி தான் சாப்பிடணும். சாப்பிடும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோய் சார்ந்த தொந்தரவுகள் எப்பயுமே வராது. கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கு மேலே நோய்கள் இருக்குது. அதில் மூணாயிரத்துக்கு மேலே நோய்களே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவுகள் ரீதியாக தான் வரும், வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா அந்த மூணாயிரம் நோய்கள் பார்த்திங்கன்னா கபம், பித்தம், வாதம் இந்த மூணு விஷயங்கள்லேயே பிரிஞ்சிடும். அப்போ ஒவ்வொரு விஷயங்களும் அந்த மூணு விஷயத்துலேயே அடங்குது. அந்த மூணுடைய விஷயத்தை நம்ம கட்டுப்படுத்தணும். ஏன்னா உஷ்ணம் அதிகமாகுது அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கட்டாயம் பார்த்தீங்கன்னா சிறுநீரக தொந்தரவு வரும். அப்போ அந்த உஷ்ணத்தை கம்மிப்படுத்தணும். அப்போ இன்னும் உஷ்ணம் அதிகமாக பார்த்தீங்கன்னா மூட்டு வலியும் வரும். அப்போ அந்த மூட்டு சார்ந்த விஷயங்களையும் நம்ம சரிப்படுத்தணும். ஏன்னா அதில் செவ்வாயோட காரணம், ஏன்னா மூட்டு வலி வருது அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அங்கே செவ்வாய் சனியோட சேர்க்கை வந்துடும். அப்போ அந்த செவ்வாய் சனியோட சேர்க்கையை நம்ம குறைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், அடிக்கடி தலைக்கு எண்ணெய் வச்சு குளிப்பா குளிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணணும். அப்போ ஏன்னா செவ்வாய் ஏன் அங்கே சொல்கிறோம்னா அங்கே மூ ரத்தங்கள் உற்பத்தி ஆகக்கூடிய அமைப்பும் அங்கே செவ்வாயோட அமைப்பில் இருக்குது. அதனால தான் அந்த செவ்வாயோட காரகத்துவத்தையும் நம்ம அங்கே எடுக்கிறது. அப்போ அதுக்கு சார்ந்த உணவுகளை நம்ம நிறைய எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சனிக்கேது இணைவு யார் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குடல் சார்ந்த தொந்தரவுகள் இருக்கும், அஜீரண கோளாறு அடிக்கடி வரும், வயிறு உபுசமாக இருக்கும். ஏன்னா அது சனிங்கிறது பார்த்தீங்கன்னா கழிவுத்தன்மை, கேதுங்கிறது பார்த்தீங்கன்னா அமிலத்தன்மை, ரெண்டும் சேர்க்கையாகும்போது பார்த்தீங்கன்னா உடம்புல தேவையில்லாத க கெமிக்கல் ரியாக்ஷன் உருவாகி உடம்பு உபசம் ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூலம் சம்மந்தமான விஷயங்கள் இவங்களுக்கு தான் வரும். ஏன்னா அவங்க வந்து அசுப அசுப கிரகங்கள் இல்லையா, அப்போ அது பாதிக்கப்படும். எட்டு ஆறு எட்டு பன்னெண்டில் அப்படிங்கிற முறையும் போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மூல சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே வரும். இதையும் நம்ம வந்து குணப்படுத்தலாம், குணப்படுத்த முடியாத கிடையாது. அதுக்கான உணவு முறைகளை நம்ம எடுத்துக்கணும், குளிர்ச்சியான உணவுகளை எடுத்துக்கணும் அப்படிங்கிறதான். அந்த உணவு முறைகளை நம்ம எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்களை ரெடி பண்ணலாம். இப்போ குடல் சார்ந்த விஷயம், அல்சர் அடிக்கடி வரதும் பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கேது நேரங்களில் அல்சர் வரும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மோரில் வந்து வாழைப்பூவை அரைச்சி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக அவங்களுக்குலாம் அந்த அல்சர் தொந்தரவு அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு, ஏன்னா நான் அது வந்து நம்ம கஸ்டமர்களுக்கு, அதான் நம்ம வர நம்மளை நோய் நாடி வராங்க இல்லையா, அப்போ அவங்களுக்கு நம்ம இந்த மருத்துவ முறைகளை அவங்களுக்கு சொல்லும்போது அதை அவங்க பயன்படுத்திட்டு அவங்க நம்மக்கிட்ட சொல்கிற ரிசல்ட்டு தான் இது எல்லாமே. ஏன்னா வாழைப்பூவில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து நிறைய இருக்குது, அதாவது துவர்ப்புத்தன்மை நிறைய இருக்குது. அந்த துவர்ப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்குள்ளே போகும்போது அந்த குடலில் இருக்கிற புண்ணுகளை எல்லாம் ஆற்றும். இப்போ உள் புண்ணு, அதாவது வெளி புண்ணுங்கிறது நம்ம வெளியே பார்க்கும்போது ஏதோ மருந்து கிருந்து எல்லாம் போட்டு நம்ம ஆற்றிடலாம், பிரச்சனை கிடையாதுங்க. ஆனால் உள் புண்ணை சீக்கிரம் ஆற்ற முடியாது. அதுதான் வந்து நாள்பட நாள்பட கேன்சர் இந்த மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கு காரணம் அதுதான். அப்போ அதை நம்ம குணப்படுத்தணும் இல்லையா, அதுக்கு ரொம்ப எளிமையான மருத்துவம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வாழைப்பூவும் மோரும் தான். அந்த மோரில் காலம்பரை, அதாவது வெறும் வயிற்றுல ஒரு அஞ்சு வாழைப்பூவை எடுத்து போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி காலம்பரை அதை நீங்கள் குடிச்சிட்டு வந்தாலே போதும், வயிற்றுல இருக்கிற புண்ணு எல்லாமே ஆறிடும். ஏன்னா அஜீரண சம்மந்தமான விஷயங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான மருந்து இதுதான். அதே மாதிரி மூட்டு சார்ந்த விஷயங்கள் அடிக்கடி வருது இல்லையா, மூட்டு பிரச்சனை வர்றவங்க அவங்க பார்த்தீங்கன்னா இந்த கருஞ்சீரகம் எடுத்துக்கணும். கருஞ்சீரகம், வெந்தயம், அதே மாதிரி மிளகு, பூண்டு, இதை வந்து ஒரு ரேஸில், அதாவது சீரகங்கிறது ஒரு ஸ்பூனும், மிளகுங்கிறது ஒரு பத்து, வெந்தயங்கிறது ஒரு அரை ஸ்பூனு, பூண்டு ஒரு அஞ்சு பூண்டு, மூணு பூண்டு, இந்த வேரியேஷனில் எடுத்துக்கலாம். அப்போ அதை எடுத்து சுடுதண்ணியில் காய வச்சு அவங்க ரெகுலராக காலை மாலை ரெண்டு நேரம் வந்து தொடர்ந்து அவங்க குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு மூட்டு சார்ந்த தொந்தரவுகள் இருக்கும். ஏன்னா அதாவது மூட்டுகளில் இருக்கிற ஏர், அதாவது ஏர் லாக் ஆகும், காற்று போய் லாக் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கை பெயின் ஆகிறது, கை மூட்டுகளில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பெயின் வருது, கை மடக்க முடியாமல் போகிறது, அடிக்கடி பார்த்தீங்கன்னா இந்த சோல்பட்டையில் பிடிச்சிக்கும் கழுத்து பக்கத்தில், அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஈஸியாக குணமாக குணப்படுத்தக்கூடிய ரொம்ப அற்புதமான நம்ம அஞ்சரைப்பட்டியில் இருக்கக்கூடிய மூலிகை தான். வேறு எங்கேயுமே இல்லை, நம்ம வெளியெல்லாம் தொலைவ வேண்டியதே இல்லை. முக்கால்வாசி மூலிகை நம்ம வந்து அன்றாட வாழ்வில் பயன்படுத்துறது. ஆனால் அது என்னென்னா நம்ம வந்து அளவாக பயன்படுத்துவோம். ஆனால் ஒரு நோயாக வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி வேரியேஷனில் நம்ம பயன்படுத்தணும். அப்போ தான் வந்து அந்த நோய் குணமாகும் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த மருந்து நீங்கள் வந்து ரெகுலராக காலை மாலை எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து அந்த மூட்டு சந்த மூட்டு சம்மந்தமான தொந்தரவுகள் எல்லாமே இந்த பாத எரிச்சல் வருது இல்லையா, அதுக்கும் இது ரொம்ப முக்கியம். ஏன்னா அது சனியுடைய தானே, ஏன்னா சனி செவ்வாய் சேர்க்கைன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ சனிங்கிறது பாதம். அப்போ அந்த பாத எரிச்சல் வர்றதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா பிளட் சர்க்குலேஷன் அவங்களுக்கு பாதிக்கப்படும். அப்போ அந்த பாதிக்கப்படுறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போ அந்த சனி செவ்வாயோட சேர்க்கை வரும். அப்போ அந்த பிளட் சர்க்குலேஷன் நல்லா ஆக்டிவ் ஆக்டிவாக போகணும் அப்படின்னாலும் இந்த கஷாயத்தை மாதிரி நீங்கள் வச்சு குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா மருத்துவ முறைகளில் நிறைய இருக்குது. ஏன்னா எல்லா விஷயங்களையும் வந்து நம்ம வந்து இதில் சொல்ல முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் வந்து சில விஷயங்களை நான் சொல்லிடுறேன்.
அவ்வளோதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இப்போ அங்கங்கே வந்து மருத்துவ சென்டர் ஓப்பன் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தையின்மை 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 எங்கே திறந்தாலும் ஒரு ஹாஸ்பிட்டல். முதல்ல பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் அப்படிங்கிறது ரொம்ப சுலபமாக இருந்தது. இப்போ அப்படி இல்லை. அதை வந்து போய் கஷ்டப்பட்டு அதுவும் காசு கொடுத்து பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா அது திருப்திகரமாகவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது சக்ஸஸ் ஆகிறதும் இல்லை. அந்த அளவுக்கு வந்து மருத்துவம் வந்து அந்த அளவுக்கு மேலே மேலே போயிருச்சு. ஏன்னா நம்மளுடைய உணவு பழக்கம் ரொம்ப முக்கியமாக மாறி போச்சு. அதுதான் என்னடா எல்லாரும் உணவும் உணவும் சுற்றி இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நோயை சொல்கிறோம் அப்படின்னாலே நீ கரெக்டாக சாப்பிட்றதில்ல, நீ இது பண்ணுறதில்ல, அது பண்ணுறதில்ல, அதாவது உணவு சம்பந்தமாகவே சுற்றி சுற்றி சொல்லுவாங்க. நம்ம காதில் விழுகிறது அதுதான், நீ கரெக்டாக இதை சாப்பிடு அதை சாப்பிடு. ஆனால் அதுதான் உண்மை. அது சொல்லப்போனால் ஏன்னா எல்லாருக்கும் உணவை பற்றி பேசணும், என்ன நான் என்ன எல்லாத்தையும் கரெக்டாக தான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு எல்லாருமே பொதுவாக சொல்லுவாங்க. பட் யாரும் அப்படி ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறது கிடையாது. நம்ம அன்றாட வாழ்வை பயன்படுத்தி பாருங்களேன். நீங்களே ஒரு பேப்பர் எடுத்து என்னென்ன சாப்பிட்றோம், டெய்லி என்ன ரொட்டேஷனில் சாப்பிட்றோம், ஒரு வாரத்துக்கான விஷயங்கள் நீங்கள் எழுதி பாருங்கள். நாம் அதில் ஒரு உடம்புக்கு தேவையான விஷயங்களை அதிகமாக சாப்பிட்றோமாங்கிறது கிடையவே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மேக்ஸிமம் அப்படி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா நம்மக்கிட்ட வர பேஷண்ட்டை நம்ம பார்க்குறோம் இல்லையா, நம்ம அவங்கக்கிட்ட நம்ம பேசுகிறோம் என்னென்ன சாப்பிட்றாங்க என்ன சாப்பிட்றதில்ல அப்படின்னு கேட்கும்போது முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு காய்கறிகளை தவிர வேறு எதுவும் எடுத்துக்கிறதே கிடையாது. சாப்பாடு அதை விட்டால் பார்த்தீங்கன்னா இட்லி, அதுவும் அரிசியில் தான் வருது, இட்லியும் அரிசியில் தான் வருது, இதை தான் எடுத்துக்கிறாங்க. அப்போ அதையும் மாற்றணும் இல்லையா? உணவு பழக்க வழக்கங்கள் இருக்குது. வெரைட்டியாக சாப்பிட்றேன்னு சொல்லுவாங்க, அதை சாப்பிட்றேன், அதாவது இட்லி சாப்பிட்றேன், சேமியா சாப்பிட்றேன், அது எல்லாமே எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அரிசி வகையில் தான் வரும், வேறு எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அப்போ அந்த சாப்பிட்ற விஷயங்கள் இருக்குது. ஏன்னா கம்பு, திணை இருக்குது, கேழ்வரகு இருக்குது, இந்த சிறுதானியங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை அதிகமாக நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ அந்த சிறுதானியங்கள் அதிகமாக எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம உடல் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக செயல்படும். ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உளுந்து அப்படிங்கிறத நிறைய எடுத்துக்கணும். ஏன்னா உளுந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா உளுந்து பார்த்தீங்கன்னா பேக் போன், அதுக்கு ரொம்ப ஆதாரமாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உளுந்து தான். அது ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாயுருவி இலை இருக்குது. அந்த நாயுருவி இலையை வந்து நீங்கள் ரெகுலராகவே எல்லாருமே சாப்பிட்லாம். ஏன் எதுக்காகனா அது கால்சியம் வந்து அதில் அதிகமாக இருக்கும். அதை சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா போன், எலும்பு இருக்கு இல்லைங்களா, எலும்பு வலுப்பெறும். அது போக பார்த்தீங்கன்னா நுரையீரல் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும் அதில். ஏன்னா அந்த இலைகளை அடிக்கடி நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த நுரையீரலை சுத்தப்படுத்தக்கூடியது. இப்போ அந்த சிகரெட்லாம் அடிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுடைய நுரையீரலை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாயுருவி இலையை டெய்லி ஒரு அஞ்சு இலை வாயில் போட்டு வெறும் வாயில் அப்படியே போட்டு மென்று சாப்பிட்டுட்டே வந்தால் வச்சுக்கோங்களேன், அந்த அவங்க சிகரெட் மூலமாக வந்து அவங்க நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்கும், அது எல்லாமே கிளியர் ஆயிரும், சுத்தமாயிரும். அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயம் அது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியாக சாப்பிட்டோம்னா உடனே வந்து கை ஊதிக்கிறது, இல்லை உடம்பு வந்து ஊதிக்கிறது, ஒரு மாதிரி அரிப்பு ஏற்படுறது, திடீர்னு மழை காலம் வந்துருச்சுன்னா அவங்களுக்கு உடம்பு ரீதியான விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு தடிப்பு ஏற்படுறது, இது எல்லாமே காரணம் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேதுவோட காரகத்துவத்தில் தான் வரும். ஏன்னா கேதுனுடைய ஃபங்க்ஷன் செயல்படலை அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு அந்த மாதிரி தொந்தரவுகளை கொடுக்கும். அப்போ அதுக்கு இந்த நாயுருவி இலை ரொம்ப பெஸ்ட்டாக வேலை செய்யும். ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அனுபவத்தின் ரீதியாக நம்ம எடுத்த ஒரு விஷயங்கள் தான். இதை பயன்படுத்தி, ஏன்னா நம்ம சின்ன சின்ன மூலிகைகள், நம்ம நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச மூலிகளை பயன்படுத்தி நம்ம எவ்வளோ விஷயங்களை நம்ம இது பண்ணலாம். சரிங்களா? இப்போ நம்ம குழந்தையின்மை பற்றி பேசிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா? அப்போ அந்த குழந்தையின்மை பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலந்தை இலை தான். இலந்தை இலையும் ஒரு ரெண்டு பூண்டும் ஒரு நாலஞ்சு மிளகும் வச்சு நல்லா வந்து அம்மியில் போட்டு அரைக்கணும். ஏன்னா மிக்சியில் போடக்கூடாது. நல்லா அம்மிக்கல் வச்சு அதில் அரைச்சி அதை அப்படியே நீங்கள் வந்து அதாவது மாதவிடாய் ஆன காலகட்டங்களில் அந்த மூணு நாள் தொடர்ந்து எடுத்துக்கணும். அப்படி தொடர்ந்து எடுத்துக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா கர்ப்பப்பையில் இருக்கிற நீர்க்கட்டி தொந்தரவுன்னு சொல்கிறோம்ல, அது எல்லாமே குணமாகும். அது போக அழுக்குகள் இருந்தாலும் அது எல்லாமே குணமாகும். அதே மாதிரி கர்ப்பப்பை வலு இழந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வலுவை கூட்டக்கூடியது பார்த்திங்கன்னா அந்த இலந்தை இலை. அப்போ அந்த இலந்தை இலையில ரொம்ப ரொம்ப முக்கியமான பலன்கள் இருக்குது. அப்போ அதை நம்ம ரெகுலராகவே பயன்படுத்திட்டு வரலாம். இப்போ இந்த கர்ப்பப்பையில் அடிக்கடி வந்து மாதவிடாய் பிரச்சனையும் வருது இல்லையா, அவங்களும் இதை எடுத்துக்கலாம். மாதவிடாய் பிரச்சனைக்கு இன்னொரு சொல்யூஷனும் இருக்குது. அது பார்த்திங்கன்னா மருதாணி இலை. மருதாணி இலையை அவங்க எடுத்துக்கலாம். மருதாணி இலையை அடிக்கடி பார்த்திங்கன்னா அடிக்கடினா ஒரு மாதவிடாய் ஆனதுலேருந்து ஒரு பத்து நாள் அது மட்டும்தான் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் திரும்ப அடுத்த மாதவிடாய் ஆன பத்து நாள் கணக்கில் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அந்த மாதவிடாய் தொந்தரவுகளும் நீங்கும். அது என்ன என்னென்னா மருத மருதாணி இலையும் அருகம்புல்லும் கூட மஞ்சள் இந்த மூணும் வந்து கலந்துக்கணும். கலந்து அரைச்சி அதை அப்படியே சாப்பிடணும். மருதாணி இலை வந்து ஒரு பதினஞ்சு இலையும் அருகம்புல் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு கைப்பிடி அளவுக்கு, கைப்பிடி அளவுனா அந்த விரல் கைப்பிடி அளவு இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு எடுத்தால் போதும். அந்த அளவுக்கு எடுத்து போட்டு அது கூட வந்து லைட்டாக ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் சேர்த்து நல்லா அரைச்சி அதை அப்படியே முழுங்கிடலாம். முழிக்கும் போது என்ன ஆகும்னா மருதாணியில் வந்து கர்ப்பப்பையை வளப்படுத்தக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா மருதாணி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கரு உண்டு பண்ணக்கூடிய விஷயங்கள். அதனால் பார்த்திங்கன்னா இந்த இலந்தை இலையும் மருதாணி இலையும் ரொம்ப முக்கியமானது. அது இரண்டுமே எடுத்துக்க வரும்போது நல்லா இருக்கும். அவங்களுக்கு மகப்பேறு அப்படிங்கிறது கட்டாயம், அதாவது நூறுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் அவங்களுக்கு கட்டாயம் உண்டாகும். ஏன்னா இது வந்து நம்ம ம நாங்கள் வந்து மூலிகையாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சில மூலிகைகள் வந்து நம்ம அது கூட வந்து அவங்க செக் பண்ணுவோம். ஏன்னா நாடி பிடிச்சி பார்க்கும்போது தான் தெரியும் நாடியில் எது கபம் பித் கபம் பித்தம் வாதம் இருக்குது, அதில் எது வலு எது அதிகமாக இருக்குது, எது குறைவாக இருக்குது. அப்போ அதையெல்லாம் சீர்படுத்தணும் இல்லையா? அப்போ அந்த நாடி பிடிச்சி பார்த்து அவங்க குழந்தையின்மைகளுக்கு எந்த மாதிரி வாதம் அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கான மூலிகைகளும், ஏன்னா இந்த இலந்தை இலையும் மருத இலையும் கூட சேர்ந்து சில மூலிகைகளும் சேர்த்து கொடுக்கணும். அப்போ அதுவும் சேர்ந்து கொடுக்கும்போது நல்லாகும். ஆனால் வந்து பொதுவாகவே வந்து இது ரெகுலராகவே நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்காக வந்து வாதம் பித்தம் இருக்கா கபம் இருக்காலாம் பார்த்து நீங்கள் சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. மகப்பேறு இல்லையா, மகப்பேறு இல்லை, ஒரு நாலு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்ல வரோம். அப்போ அந்த குழந்தையே இல்லைன்னு சொல்லும்போது இந்த மருத இலையும் மருதாணி இலையும் இலந்தை இலையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதை எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை சுத்தமாகும், உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சூரியன் சூரியன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு மறைஞ்சாலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முதுகு சார்ந்த விஷயங்கள் தொந்தரவு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு பார்த்தா நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படும். அதே மாதிரி சூரியனுடைய திசையோ புத்தியோ நடக்குதுனாலும் இந்த தொந்தரவு அவங்க கட்டாயம் அனுபவிக்கிறாங்க. ஏன்னா நானும் அனுபவித்தேன். எனக்கு ஏன்னா சூரிய புத்தி நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பேக் பெயின் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அப்போது தெரப்பி தான். அப்போ வந்து நல்லா போனுக்கான தெரப்பிகள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு க்யூர் ஆயிடுச்சு. ஏன்னா எல்லோரும் நானும் மனுஷன் தானே, இப்போ எனக்கும் வரும்லம்மா. ஏன்னா மருத்துவராக இருந்தால் அவங்களுக்கு மட்டும் நோய் வராதுன்னு சொல்ல முடியாது இல்லையா, எல்லாருக்கும் வரும். அப்போ அதுக்கான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். ஃபாலோ பண்ணிக்கிட்டோம்னா அது ச குணமாயிரும் அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி அந்த சூரியனுடைய காரகத்துவம் வரும்போது பார்த்தீங்கன்னா கட்டாயம் போன் சம்மந்தமான பிரச்சனைகள் கட்டாயம் அவங்க அனுபவிக்கிறாங்க. அதுவும் எல் ஃபோர் எல் ஃபைவ்ல நிறைய பாதிப்புகள் வருது. ஏன்னா அந்த மாதிரி விஷயங்களுக்கு நான் வந்து மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே இந்த தொந்தரவுகள் இருக்குது. அதுக்காக வந்து அதை எப்படி குணப்படுத்தினா அவங்களுக்குலாம் வந்து வர்ம சிகிச்சையும் தெரப்பி தான் ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். அதுக்கு மாத்திரை மருந்துகள் வந்து அவங்களுக்கு ஒத்து வராது. ஏன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரெமெடி மாதிரி தான் இருக்குமே தவிர அதன் மூலமாக அவங்களுக்கு பெரிய அளவு ரிசல்ட் அவங்க கிடைக்கிறது. ஆனால் வர்ம தெரப்பிகளில் ரொம்ப கிடைக்குது. இது வந்து ஏன்னா இது வந்து நான் பயன்படுத்திட்டு இருக்கிறதா சொல்கிறேன். ஏன்னா நான் அவங்களுக்கு சிகிச்சை முறைகள் கொடுத்துட்ருக்கேன் இல்லையா, கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அவங்க குட் ரிசல்ட் அடைகிறாங்க அப்படின்னு வச்சுக்கலேன். அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ அந்த வர்ம சிகிச்சை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட்டி வர்மம் இருக்குது, அதில் நிறைய விதம் இருக்குது. அப்போ ஆயில் இருக்குது, ஆயுர்வேதாவில் போயிட்டு ஆயில் மசாஜ் பண்ணிக்கலாம். ஆயில் மசாஜில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த போன் நல்லா வலுவடையும். அப்போ மசாஜ் டைம் போய்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெரப்பிகள் இருக்குது. தெரப்பியில் பார்த்தீங்கன்னா நான் வந்து நியூரோ தெரப்பி பண்ணிகிட்டு இருக்கேன். நியூரோ தெரப்பி சார்ந்து அது சார்ந்த போன் விஷயங்களை நம்ம கரெக்ட் பண்ண முடியுது. அது எல்லாமே இந்த வர்ம சிகிச்சையிலையும் நான் ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி இந்த மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து முதுகெலும்பு சம்மந்தமான தொந்தரவு இருக்குது அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தெரப்பிகளை முயற்சி பண்ணுங்கள். கட்டாயம் நல்ல முயற் நல்ல குணமாகலாம். சரிங்களா? அதே மாதிரி கால் சார்ந்த தொந்தரவுகள் வருது அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சனியினுடைய அமைப்பில் பாதிப்பு இருக்குன்னு தான் அமைப்பு. ஏன்னா அப்போது நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் அதிகமாக அவங்க சந்திக்கிறாங்க. அப்போ புதனுடைய அமைப்புலையும் வந்துடுது. அப்போ நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் நம்ம ரெடி பண்ணணும் இல்லையா? அப்போ அவங்க அதுதான் அந்த சீரக தண்ணி சொன்னோம் இல்லையா, அந்த சீரக தண்ணி ரெகுலராகவே எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நரம்புல இருக்கிற அடப்புகளாகட்டும் ரத்த ஓட்டத்திலையாகட்டும் நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இது நான் வந்து அனுபவ ரீதியாக பார்க்குற ஒரு விஷயங்கள் தான். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உணவை வந்து நம்ம கரெக்டாக சாப்பிடணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஆனால் உணவுகளை நம்ம கரெக்டாக எடுத்துகிட்டு வந்தாலே நோய்கள் இருந்து நம்ம விடுபடலாம் அப்படிங்கிறது தான். அதை நம்ம கரெக்டாக சாப்பிடணும், ப்ராப்பராக என்ன விதமாக எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நாம தான் ரிஸ்ட் போகணும். ஏன்னா நம்ம நமக்கே தெரியும், நம்ம யூடியூப் ஓப்பன் பண்ணாலே என்னென்ன விஷயங்கள் இருக்குது, ஆயுர்வேதாவில் எப்படி சாப்பிடணும், நேச்சுரலாக எப்படி சாப்பிடணும்னு போட்டாலே நிறைய ரிசல்ட் ரிசல்ட் வந்துடுது. அந்த லிஸ்ட்டில் இருந்து நம்ம முக்கியமானதை நம்ம எடுக்கணும். எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சாப்பிடணும். ஏன்னா பல வகைகள் அதிகமாக எடுத்துக்கணும். ஏன்னா சாத்துக்குடி நிறையா எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கால்சியம் குறைபாடு அப்படிங்கிறது இல்லாமல் போகும். ஏன்னா நிறைய சாத்துக்குடி எடுத்துக்கணும், நிறையா சாத்துக்குடி, ஆரஞ்சு அதெல்லாம் எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு போன் சம்மந்தமான விஷயங்கள். ஏன்னா எலும்பு அப்படின்னு எடுத்தாலே முதுகெலும்பில் பார்த்திங்கன்னா மெயினாக சூரியன் தான் சம்மந்தப்படுவார், அது போக செவ்வாய் சம்மந்தப்படுவார். அப்போ அவங்களையெல்லாம் வலுப்படுத்தணும் அப்படின்னா இந்த ஆரஞ்சும் எடுத்துக்கணும், சாத்துக்குடியும் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நல்ல எனர்ஜியை கொடுக்கும். அப்புறம் மினரல் கம்மியாகுது அப்படின்னாலே, ஏன்னா இந்த வெயில் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக நிறைய பேர் ரொம்ப லோவாக ஃப்ளோ பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரிசல்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரேன் தலைவலின்னு சொல்லுவாங்க இல்லையா, அடிக்கடி தலைவலி, ஒத்த தலைவலி, பாரமாக இருக்குது, தலை பாரமாக இருக்குது, நீர் கோர்த்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதெல்லாம் எதனால் வருதுன்னா சூரியனுடைய ஆதிக்கம் தான். ஏன்னா சூரியனுடைய அமைப்பில் இருக்கணும் இல்லையா? அப்போ நீர் கோர்வை அது எல்லாமே ரெடி ஆகிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. மஞ்சள் கட்டை நம்ம குரு வந்துடுவார் அந்த இடத்துல. அந்த குரு வந்தாலே பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துருவார். ஏன்னா குரு அவ்வளோ ஒரு நல்ல விஷயத்தை பண்ணுவார்னு வச்சுக்கோங்களேன். அந்த மஞ்சள் கட்டையை நம்ம விளக்கெண்ணெயில் வாட்டி அதை அப்படியே அந்த முக புகையை வந்து நம்ம மோந்து பார்த்தாலே போதும், அந்த நீர்க்கட்டு எல்லாமே வந்துடும் வெளியே. அதனால் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், மண்டையில் இருக்கிற பாரம்லாம் குறைஞ்சிரும், நம்ம டென்ஷன் குறைஞ்சிரும், மனம் வந்து அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகும். ஏன்னா அது டோ அந்த நம்ம தலை பாரம் அடிக்கடி, ஏன்னா அவங்களுக்கு தலை அடிக்கடி வலிச்சாலே பார்த்தீங்கன்னா மனமும் கெட்டு போகும், சரிங்களா? அப்போ அதை நம்ம சரிப்படுத்தணும்னா இது மஞ்சள் கட்டை தான். இந்த மஞ்சள் கட்டை விரலி மஞ்சளாக இருந்தாலும் சரி, குண்டு மஞ்சளாக இருந்தாலும் சரி, ரெண்டு விதமான மஞ்சள் வகைகள் இருக்குது. அதில் நம்ம விரலி மஞ்சளை அதிகமாக பயன்படுத்திக்கலாம். அதை எடுத்து நீங்கள் வந்து விளக்கெண்ணெயில் வாட்டி அதை நல்லா அந்த புகையை முகந்து பார்த்தாலே போதும், மூக்குலேயும் உங்களுக்கு நல்லா தண்ணி வடிஞ்சு வரும். அப்படி வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா அதில் மண்டை பாரங்கிறது அப்படியே டோட்டலாக குறைஞ்சிரும். ஏன்னா அந்த அளவுக்கு அது பவர்ஃபுல்லாக வேலை செய்யுது. ஏன்னா நமக்கு வர ட்ரீட்மெண்ட்லேயே முக்கியமான ட்ரீட்மெண்ட் அதுதான். நம்ம வந்து ஏன்னா ம அடிக்கடி ஏன்னா ஐடி பீப்புள்ஸ் நிறைய வருவாங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கே கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறவங்க. ஏன்னா அவங்க க சிஸ்டத்தை பார்த்துட்டே இருக்காங்களா, பார்த்துட்டே இருக்கும்போது என்ன ஆகணும், முதுக முதுகெலும்பு பாதிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலைவலி வந்துடுது, ஏன்னா கண்ணாடி போடுறது, இது எல்லாத்துக்கும் காரணம் இதுதான். அப்போ அந்த மஞ்சள் கட்டையை நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இதை நீங்களும் பயன்படுத்தலாம். இது வந்து இப்போ தான் அப்படின்னு கிடையாது, எப்போல்லாம் தலைவலி வலிக்குதோ அப்போ தாராளமாக நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா நான் நம்மளுடைய கிளினிக் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கணக்கம்பாளையத்தில் மேஜிக் பாயிண்ட் அப்படிங்கிற கிளினிக்கை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். என்னுடைய செல் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா nine seven eight seven double seven double nine three seven, nine seven eight seven double seven double nine three seven. பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் மிக்க நன்றி.
மருத்துவத்தை பற்றி மிக அழகாகவும் தெளிவாகவும் பேசிய நமது ஜோதிட பீஷ்மர் லக்ஷ்மணன் அவர்களை கௌரவிக்கும் விதமாக நமது நண்பர் பாலமுருகேசர் சார் பொன்னாடை பற்றி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.